And wonder and got them yellow thunder and got them yellow kid dolls, kid dolls, kid dolls.
முகில்கள் பாயும் ஒரு சூரிய ஒளிக்கதிர் காலை ஒரு சிறிய கிராம வீடு. அந்த வீட்டில் இருந்தாள் பொன்மணி. நான்கு வயதுச் சிறுமி, புன்னகை விரிப்பதிலேயே உலகச் சுகம் கொண்டவள். அவள் அறையில் ஒரு மரம் போல பழமையான மண் பொம்மை இருந்தது. பாட்டி கொடுத்த பொம்மை, சுண்டியால் கட்டிய கூந்தல், ஜமக்காளம் போல் போடப்பட்ட துணி, பார்ப்பதற்கு பழமையானதாயிருந்தாலும் அந்த பொம்மையில் ஒரு மாயம் இருந்தது. ஒவ்வொரு இரவிலும் ஒளி குறைந்து நிலவின் வெளிச்சம் வெளியில் பரவும்போது அந்த பொம்மை உயிர் பெற்று மெதுவாக நடந்து பழைய கதைகள் சொல்வதாய் போய்விடும். அந்த கதைகள் சாதாரணமல்ல, நம் நாட்டுப் பழங்கதைகள். வீரத்தையும் சாகசத்தையும் நல்லொழுக்கங்களையும் சொல்லும். பெருமாள் பாம்பையும் வனவாச பூதங்களையும் பட்டாம்பூச்சிகளுக்குள் வாழும் அரசிகளையும் பற்றிய கதைகள். ஒரு நாள் ஒரு கதை நடுவில் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த பொம்மை திடீரென்று பொன்மணியின் கையைத் தொட்டது. அடுத்த கணத்தில் இருவரும் கதைக்குள் பாய்ந்தார்கள். மழைக்காடுகள், பேசும் வண்டு, சிறு நீர்நதி, பசுமை மலைகள் எல்லாம் கண்களில் மின்னின. அந்த கதையின் முடிவை காணாமல் வீட்டுக்கே திரும்ப முடியாது என்ற மாயவிதி. பொன்மணி தன் மனதில் இருந்த துணிச்சலால் அந்த கதையின் ஹீரோவாக மாறினாள். யாருக்கும் தெரியாத வழிகளைக் கடந்து, தொலைந்த மரக்கிளிகளைத் தாண்டி நல்லதை வெற்றி செய்யும் விதமாக கதை முடிந்தது. கதை முடிந்தபோது தூக்கம் போல ஒரு ஒளி பொன்மணியின் கண்களை மூடியது. மீண்டும் அவள் அறை பொம்மை அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த நாள் முதல் ஒவ்வொரு இரவிலும் ஒரு புதிய கதை, ஒரு புதிய பயணம். இது ஒரு பொம்மையின் மாயமும் ஒரு சிறுமியின் சாகசமும்.